எஸ்சி/எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்திய வழக்கறிஞருக்கு ஆயுள் தண்டனை. எஸ்சி/எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்திய வழக்கறிஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து லக்னோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் பாலியல் வன்கொடுமை வழக்கை திரும்பப் பெறுவதாக பூஜா ராவத் என்பவர் அளித்த மனுவை விசாரித்த நீதிபதி இதில் ஏதோ மோசடி இருப்பதாக சந்தேகமடைந்தார். இது தொடர்பாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. விசாரணையில் பூஜா ராவத் இதுபோல் பல்வேறு நபர்கள் மீது 11 வழக்கு பதிவு செய்திருப்பதாக தெரியவந்துள்ளது. தவிர அவரது வழக்கறிஞரான பர்மானந்த் குப்தாவும் பல்வேறு நபர்கள் மீது இதேபோல் 18 வழக்குகள் தொடர்ந்திருப்பது உறுதியானது. சிபிஐயிடம் வசமாக சிக்கியதை அடுத்து அப்ரூவராக மாறிய பூஜா ராவத் வழக்கறிஞர் பர்மானந்த் குப்தாவின் மனைவி சங்கீதா குப்தா நடத்தி வரும் அழகு நிலையத்தில் வேலை பார்ப்பதாக கூறியுள்ளார். பூஜா ராவத் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்ட பர்மானந்த் குப்தா இதை பயன்படுத்தி பலர் மீது பாலியல் மற்றும் எஸ்சி/எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து வந்தது விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பான அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து பர்மானந்த் குப்தா போன்ற வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தால் தடை செய்யவில்லை என்றால் சாமானிய மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை போய்விடும் என்று நீதிபதி குறிப்பிட்டார். பர்மானந்த் குப்தாவுக்கு வெவ்வேறு பிரிவுகளில் சிறை தண்டனை விதித்த நீதிபதி இவை அனைத்தையும் தனித்தனியாக அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். மேலும் இவர் வழக்கறிஞராக பணியாற்ற முடியாது என்றும் தெரிவித்துள்ள லக்னோ நீதிமன்றம் இது தொடர்பாக அலகாபாத் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துக்கு அறிக்கை அனுப்ப உள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய பூஜா ராவத்தை வழக்கிலிருந்து விடுவித்துள்ள நீதிமன்றம் இனி இதேபோல் வழக்கு பதிவு செய்தால் தகுந்த தண்டனை விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது.